இது தேர்தல் காலம், இப்போ கூட்டணிகள் அமைக்கிறதுல ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அது அதிமுக தரப்பு சேர்ந்த என்டிஏ கூட்டணியாக இருக்கட்டும், திமுக தலைமையிலான திமுக கூட்டணி இண்டி கூட்டணியாக இருக்கட்டும். இப்போ இண்டி கூட்டணியின் முழுமை பெறப்போகிறதாங்கிறது முழுசாக தெரியும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. கருணாநிதி, கலைஞர் கருணாநிதியின் மீது மிக பேரன்பு கொண்ட விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய அந்த தேமுதிக கட்சி இன்று திமுக கூட்டணியில் சேர்ந்திருக்கிறது அப்படின்னு ஸ்டாலின் பதிவு போட்டிருக்காரு. பல ஆர்வங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க என்ன செய்ய போறாங்க பிரேமலதா அப்படின்னு. கரெக்டாக இன்னைக்கு அறிவாலயம் போயிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தேமுதிகவுடைய தொண்டர்களே கொதித்து போய் இருக்கிறார்கள். கருணாநிதி சொன்னாராம், தேமுதிக இதுல திமுக இருக்கு, முதிக மாறி வந்திருக்கு, இதுல திமுக இருக்கு, ஆகவே விஜயகாந்த் என்னுடைய வர வேண்டும் அப்படின்னாராம். அப்போ துக்ளக் ஆசிரியர் சோ சொன்னாராம், டெசோல கூட தான் சோ இருக்கு, ஆகையினால டெசோவுக்கு சோ ஆதரவுன்னு அர்த்தமா அப்படின்னு சோ சொன்னாராம். இந்த மாதிரி வார்த்தைகளை வைத்துக்கொண்டு சார், திமுகவை எதிர்த்து பிறந்த கட்சி அதிமுக கூட கூட்டணி இருந்ததால் தான் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக வந்தார். அது சரித்திரம், யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. விஜயகாந்த் என்பது ஒரு கொடையாளி. விஜயகாந்தனுடைய கேரக்டர் அசாசினேஷன், அதாவது விஜயகாந்தை தோற்கடிக்க முடியாது, ஏனென்றால் மக்கள் பலம் உள்ளவர். அந்த அளவுக்கு தான தர்மம் பண்ணி மக்களை என்று கருப்பு எம்ஜிஆர், யாரும் அவரை கருப்பு கருணாநிதினு சொல்லல, விஜயகாந்தை சொன்ன
யார்கிட்டயாவது ஒரு நல்ல குணம் இருந்ததுன்னா அவங்க எம்ஜிஆரோட தான் சேர்த்து பார்த்தாங்க.
எம்ஜிஆர் கூட தான் சேர்த்து பார்த்தாங்க. விஜயகாந்தை கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்களே தவிர கருப்பு கருணாநிதி, சிகப்பு கருணாநிதி, சிகப்பு ஸ்டாலின், சிகப்பு உண்பநிதி அப்படிலாம் யாருமே சொல்லலை. எம்ஜிஆரோடு தான் விஜயகாந்தை ஒப்பிட்டார்கள். ஏன்னா எம்ஜிஆருடைய குணம் அவ்வளவு வள்ளல் குணம். அப்ப எம்ஜிஆர் கூட இருந்த அந்த அதிமுக இருந்து தான் அவருக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் என்பவர் அந்த அரசியல் அந்தஸ்து எதிர்கட்சி தலைவர் அதுவும் கிடைத்தது. சரி, விஜயகாந்த் என்ற நபரை அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவருடைய நல்ல எண்ணங்களை பார்த்து 2014 தான் உயிரோடு இருக்கும்போது நன்றா பாருங்க, அதிமுக திமுக பாஜக 3 அணிகள் இருந்தது 2014. மூன்றாவது அணியான பாஜக அணியில் தன்னுடைய கட்சியை இணைத்துக் கொண்டார் விஜயகாந்த். அதிமுக கூட போல, திமுக கூட போகல. ஏன் போகல? திமுக கூட ஏன் போகல என்றால் திமுக தனக்கு எதிர்கட்சி. அதிமுக கூட ஏன் போகல? அதிமுக தன்னை எதிர்கட்சி தலைவரானாலும் அதுக்கு பிறகு தன்னை மதிக்கவில்லை, ஏதோ ஒரு அடிமை மாதிரி நடத்த முடிஞ்சதுன்னு காரணத்துக்காக போகல. ஆனால் நரேந்திர மோடி அவர் மீது அவ்வளவு பாசம் வச்சிருந்தார். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், விஜயகாந்த் தவறிய நேரத்தில் எல்லா மொழிகள்லையும் நரேந்திர மோடி எழுதிய கட்டுரை வெளியில வந்தது. ஏன்னா எனக்கு அவர் மேல அவ்வளவு அன்பு இருந்ததுங்கிற
அவரை கேப்டன் விஜயகாந்த்ன்னு தான் அவரே கூட
அவரே சொன்னார், கேப்டன் விஜயகாந்த் தான் சொன்னார். அது மட்டுமல்ல, பத்ம விருது அவர்களுக்கு கொடுத்தார்கள். என்ன கொடுக்கணுமோ அந்த மரியாதையெல்லாம் கொடுத்தார். ஆனால் தன்னுடைய கட்டடத்தை இடித்த, அதாவது காங்கிரஸ், தேமுதிக இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு மட்டமாக போக முடியும் தமிழக அரசியல்னு பார்க்கறாங்க. அதாவது ஹிட்லர் இருக்கார் இல்லையா, ஹிட்லர் வந்து தன்னுடைய நாடாளுமன்றத்தில் கடகடகடன்னு ஒரு கோழியை உயிரோட உரிச்சாராம். எல்லாரும் பயந்தாங்களாம், ஐயோ பார்க்கவே சகிக்கல, அது உயிருக்கு துடிக்கிறத பார்க்கறதுக்கு யாருமே சகிக்கலையா. அந்த நேரத்தில் டபார்னு அதுக்கு முன்னால தண்ணி பாட்டில காமிச்சார். அந்த கோழி வந்து தண்ணி குடிக்க வந்தது. அப்போ அவர் சொல்லுவாராம், நான் என்னதான் துன்பம் கொடுத்தனால அது என் மேல சண்டைக்கு வரல பாருங்க, தண்ணிக்கு தான் வருது பாருங்க இந்த கோழி அப்படின்னு ஹிட்லர் சொன்னாராம். ஆனா இந்த திமுக தானடா உன்னுடைய பிரதமர் உயிரை காலி பண்ணுவதற்கு காரணமாக இருந்ததுன்னு குற்றஞ்சாட்டப்பட்ட கட்சி அதுதானே.
அதில் ஈடுபட்டவர்கள் வந்து சிறை தண்டனை அவங்களை ஆற தழுவி
கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்கல்ல. அங்க போய் காங்கிரஸ் தன்னை அடமானம் வைத்தது. எப்படி? கோழியை உரிச்ச பிறகு அது சாகிற நேரத்தில் தண்ணி வேணும்னா இவரை விட்டா நமக்கு தண்ணி தரத்துக்கு ஆள் இல்லையேன்னு அந்த கோழி ஹிட்லர் முன்னால பண்ண மாதிரி காங்கிரஸ் இன்னைக்கு அதே தான். உங்களுடைய கட்டடத்தை இடித்தது யார்? அழகா அந்த மேம்பாலத்துல உங்க கட்டடத்தை இடிக்காம ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்க முடியுமா முடியாதா? இன்னைக்கு யாரு 10 கப்பல் வாங்கல, 2 கப்பல் தான் வாங்கியிருக்கேன்னு சொன்னாரோ, சொல்ல வச்சது அண்ணாமலை. அந்த 10 கப்பல் வாங்கல, 2 கப்பல் வாங்கினேன்னு சொன்ன ஆளுதானே முடிச்சா உன்னுடைய மண்டபத்தை.
அந்த இடத்துல தான் இப்போ விஜயகாந்த் நினைவு மண்டபமாக அதில் வந்து உறங்கி கொண்டு இருக்கிறார்.
அப்புறம் இனிமே அந்த மண்டபத்துல போய் இவங்க போய் மலர் வளையம் வைப்பாங்களா?
ரெண்டு கப்பல் வாங்கிறவன் போய் வைப்பானே. ஏற்கனவே அவன் மானம் கப்பல் ஏறியாச்சு, அண்ணாமலை கப்பலை ஏற்றிட்டாரு. அப்ப என்ன இருக்கு? அப்ப அரசியல் என்பது வியாபாரமாக பிரேமலதாவால் ஆக்கப்பட்டிருக்கிறது. கட்சிக்காரனை கழுவி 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 ஊத்துனாங்க. என்ன கேவலமா இருக்கு, என்ன கேவலமா இருக்கு.
ஒரே வரியில் எல்லாரும் சொல்றது என்னன்னா, விஜயகாந்த் ஆன்மா உங்களை மன்னிக்காது.
கண்டிப்பா மன்னிக்காது, கண்டிப்பா மன்னிக்காது. அதாவது பல ஆண்கள் கெட்டு போனதற்கு பின்னால் ஏதோ சில பெண்கள் இருக்கிறார். நான் எல்லா பெண்களையும் சொல்லுவேன். அதாவது பேராசைப்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள் என்பது நான் ஒண்ணு ரஜினிகாந்த் வசனத்துல இருக்கு, இது எம்ஜிஆர் வசனத்துல இருக்கு, சிவாஜி வசனத்துல இருக்கு. இதெல்லாம் பேசாத முன்னணி நடிகர்களே இருந்திருக்க மாட்டாங்க. பேராசை பெண்கள் என்ன செய்வார்கள், கொலையும் செய்வாள் பத்தினின்னு கூட தூக்கு தூக்கியில ஒரு வசனம் வரும். அந்த மாதிரி
இல்லை, நீங்க சொல்றதை பார்த்தா கடைசியில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்ற குற்றச்சாட்டில் சொல்றாங்க, அவர் தான் என்னன்னா, அவர் ஏன் விஜயகாந்துக்கு உடல்நிலை எவ்வளோ மோசமானதுன்னு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும், பெரிய அளவில் விசாரணை நடத்துவோம், புழல்ல இருக்க வேண்டியவர் தான் பிரேமலதான்னு அவர் சொன்னதப்ப நீங்களும் சேர்த்து சொல்றீங்களா?
இல்லை இருக்கலாமே. அப்போ புழல்ல இருக்கிறதுக்கு பயந்து போய் இன்னைக்கு திமுக சரண்டர் ஆயிருக்கலாம், யாருக்கு தெரியும்? அப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்றது உண்மையா தான் இருக்கலாமா நாம நினைக்கணும்ல சார். உங்களுக்கு வந்து உண்மையிலேயே நடக்கிற ஆட்சி மோசமான ஆட்சின்னு நீங்க பேப்பரை படிக்கிற எல்லாருக்கும் தெரியும். டெய்லி டெய்லி ஒரு போராட்டம் நடந்து விட்டது. அப்போ போய் நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு முகூர்த்தம் பார்க்குறேன், நல்ல மாப்பிள்ளையை தேடுறேன், நல்ல வரனை தேடுறேன்னா நீங்கள் வரதட்சணைக்காக அங்கே போயிருக்கிறீர்கள். உங்கள் பெண்ணை வரதட்சணைக்கு அடிமைப்படுத்தி இருக்கிறீர்கள். இதைத்தான் பிரேமலதா பண்ணி
கடைசியில் ஒரே ஒரு வார்த்தை இன்னொன்று சொல்றாங்க என்னன்னா, 1% கூட இந்த கட்சிக்கு ஓட்டு இருக்குமான்னு தெரியல, ஆனால் அவர்களை கூட கூட்டணியில் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு பலவீனமாக திமுக இருக்கிறதுங்கிற ஒரு பார்வையும்
சார். 5000 கொடுத்ததே அதுக்கு தானே சார். நீங்கள் கூட்டணி யாரையும் விட இப்போ காங்கிரஸ் இருக்குமா இருக்காதான்னு ஒரு பயம் வந்திருக்கு. நமக்கு தெரியாது இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியாது சார்.
கம்யூனிஸ்டுகளும் டபுள் டிஜிட்ல கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் சார், நேற்று திருமா கூட பேசுறாரு, காங்கிரஸ் வந்து உரிமை கோருவது நியாயம்ங்கிறாரு. திடீர்னு திடீர்னு அவருக்கு வந்து மது ஒழிப்புல திருப்பி ஒரு ஆர்வம் வருகிறது. காங்கிரஸுக்கு திடீர்னு சுயமரியாதை வருகிறது. கம்யூனிஸ்டுகள் கூட நேற்று வந்து ஊனமுற்ற, அதாவது மாற்றுத்திறனாளிகளை இந்த அரசாங்கம் நடத்திய முறை சரியில்லைங்கிறாங்க. அப்ப நேற்று துப்புரவு பணியாளர்கள் நடத்தினது சரியா? ஆசிரியர்கள் நடத்தினது சரியா? நேற்று வரைக்கும் ஏன் வாய மூடிட்டு இருந்தீங்க? எல்லாமே அரசியலை வியாபாரமாக்கினவர்கள் தான் திமுக கூட இருக்கிறார்கள் என்பதற்கு அந்த கூட்டணி கட்சியினுடைய அறிக்கைகளே சாட்சி. ஆகையினால பிரேமலதா சேர்றதுனால திமுகவுக்கு ஒன்றும் ஆக போறதில்லை. என்ன, மார்ச் 15 தேதிக்குள்ள ராஜ்யசபா எலெக்ஷன் வருகிறது. அதிமுக தரல, இப்ப திமுக கொடுக்குமா என்று பார்க்க வேண்டும். திமுகவுக்கு 4 சீட்டு தான் இருக்கு. அதுல ஒண்ணு இவங்களுக்கு, அதுல ஒண்ணு காங்கிரஸுக்கு. அப்படிலாம் கொடுத்தா திமுக என்ன ஆகும்னு தெரியாது. ஆனால் நம்பி போயிருக்கிறார்கள். இந்த மார்ச் 15க்குள்ள இந்த கூட்டணி, அதுக்கப்புறம் இந்த கூட்டணி எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம வேடிக்கை தான் பார்க்க போறோம்னு நினைக்கிறேன்.